பிரியமான சகோதரர்களே, ஒரு புதிய வருஷத்துக்குள்ளாக நாம் பிரவேசிப்பதற்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஜீவன், சுகம், பலன் அனைத்தையும் அவர் நமக்கு தந்து ஒருவரை ஒருவர் ஒருவேளை பார்க்கத்தக்கதாகவும் ஒருவருடைய சத்தத்தை கேட்கத்தக்கதாகவும் கர்த்தருடைய செய்தியை நாம் கேட்கத்தக்கதாகவும் தேவன் நம்மை வைத்திருக்கிறார். அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு நாம் அதிகமான துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்க வேண்டும். தியான கூட்டத்திற்கு சிலரால் வர முடியவில்லை. இருந்த போதிலும் கூட கர்த்தர் நமக்கு உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார். கடைசி நாளிலே தேவன் பொதுவான ஒரு வார்த்தையாக நமக்கு தாவீதை பற்றி சொன்னார். தாவீதினுடைய வாழ்க்கையிலே மகா போராட்டமான காலம். அவர் சவுலினாலே பகைக்கப்பட்டு சவுல் தாவீதை கொல்லும்படியாக எத்தனையோ வீரர்களை வைத்து துரத்தி கொண்டே இருந்தார். அப்படி துரத்தி கொண்டே போகும்போது அவர் வந்து மாகோன் வனாந்திரத்திலே அகப்பட்டு கொண்டார். சுற்றிலும் சவுலினுடைய சவுலும் சவுலினுடைய வீரர்களும் சூழ்ந்து கொண்ட போது கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு பேர் தாவீதோடு இருந்தார்கள். அவர்களும் கூட சிதறி சிதறடைந்து போனார்கள். தனித்து விடப்பட்ட ஒரு தாவீது அஹ் அந்த மாகோன் வனாந்திரத்திலே, மோசமான வனாந்திரம், மரண பள்ளத்தாக்கு என்று சொல்வார்களே, அந்த அளவுக்கு கில்லர் டெசர்ட் என்று சொல்வார்கள். அதைத்தான் கடைசி நாளிலே ஒரு செய்தியாக கொடுத்தேன். அதை சுருக்கமாக ஒரு ஐந்து நிமிஷத்துல சொல்லி முடிக்கிறேன் வராதவர்களுக்காக. ஒரு மாகோன் வனாந்திரத்திலிருந்து அவர் தப்பி மறுபடியுமாக சவுல் போன திசையிலேயே போகலாம். ஏனென்றால் ஆஹ் இஸ்ரவேல் நாட்டை பிடிக்கும்படியாக வேறு பகைஞர்கள் வந்தபோது அவர்களை மக்களை காப்பாற்றுவதற்காக சவுல் திரும்பி போய்விட்டார். அந்த திசையிலேயே போய் தப்பித்துக் கொள்ளலாம் தாவீது. ஆனால் சொல்ல முடியாதல்லவா, திடீரென்று சவுல் திரும்பி வந்து தாவீதை கொல்ல நேர்ந்தாலும் நேரலாம். ஆகவே அந்த வழியாக போவது ஆபத்து என்று சொல்லி வேறு வழியே இல்லை. இந்த வனாந்திரத்தை கடந்து போனால் அதுக்கு பிற்பாடு சின்ன ஊர்கள் வரும், அங்கே போய் தப்பித்துக் கொள்ளலாம் என்று போனார். அதுதான் அந்த மாகோன் வனாந்திரத்திலே உள்ள நுழையும் போது அது மகா மோசமான வறண்ட பூமி, சூடு நிறைந்த பூமி, ஆஹ் உப்பு கற்கள் அதிகமா இருந்தது. லோத்தின் மனைவி எல்லாம் உப்புத்தூணான ஏரியா, அந்த இடங்களிலே தான் இருந்தார்கள். சபிக்கப்பட்ட பூமியாக இருந்தது, பள்ளத்தாக்குகள் இருந்தது, ஆஹ் தண்ணீரே கிடையாது. வனாந்திரம்னாலும் மொட்டை வனாந்திரம், பச்சை இலை கூட இருக்காது, எதுவுமே இருக்காது. வெறும் மணல் குன்றுகளும் பாறைகளும் ஆஹ் சுண்ணாம்பு கற்களும் எரியிற மாதிரி தான் இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல தவழ்ந்து இருக்கிற தண்ணியும் செலவழிஞ்சு தவழ்ந்து சாகக்கூடிய நிலைமையிலே இருக்கும்போது நடந்து நடந்து அவர் அந்த மாகோன் வனாந்தரத்தினுடைய அடுத்த பகுதி நடந்து பல மைல் சென்று அடுத்த பகுதி வரும்போது என்கேதி என்ற ஆஹ் அந்த புதிய தொடக்கம் வருகிறது. இந்த வனாந்தரம் மாகோன் என்பது ஆஹ் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் இந்த வனாந்தரம், யூதேய வனாந்தரத்தினுடைய பெரிய யூதேய வனாந்தரத்தினுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட். அதை கடந்து கடைசி பாயிண்ட் வரும்போது ஒரு இன்னொரு வனாந்தரம் வருது, அது என்கேதி. அந்த வனாந்தரம் முடிய முடிய அங்கே பாலைவன நீரோடை இருக்கிறது. அந்த இடத்துக்கு வரும்போதுதான் இப்போ தாவீதினுடைய தாகம் தீரத்தக்கதாக அவர் தண்ணீர் குடிக்கிறார். அங்கே ரெண்டு அருவிகள் இருக்கிறது. ஒன்று தாவீதின் அருவி, இன்னொன்னு சூலமித்தி என்ற ஆஹ் மணவாட்டியினுடைய அருவி என்று இன்றைக்கும் பெயர் பெற்றிருக்கிறார்கள். நீங்கள் அதை கூட மேப்ல பார்க்கலாம், யூடியூப்ல கூட பார்க்கலாம். ரெண்டு அருவி தான், தண்ணி அவ்வளவு அருமையாக இருக்கும். கொட்டி அது அமர்ந்த தண்ணீர் அண்டை என்று அவர் சங்கீதத்திலே பாடுகிறது. அதுதான் இருபத்தி மூணாம் சங்கீதம் தான் கடைசியாக தேவன் நமக்கு சொன்னது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அந்த சங்கீதத்திலே முழு பகுதியும் பார்த்தால் ஆஹ் நிறைய காரியங்கள் இருக்கும். கடந்த வாரத்திலே கூட நான் அதை ஹைலைட் பண்ணேன். புல்லுள்ள இடம், பசுமையான இடம், அது மாத்திரமல்ல நல்ல தண்ணீர் உள்ள இடம், பேரிச்சம் மர தோட்டங்கள் அங்கே அதிகமாக உண்டு. அதே மாதிரி திராட்சை தோட்டங்களும் உண்டு. அதை சுற்றிலும் ஒலிவ மரங்கள் தோப்புகள் உண்டு. இந்த ஒலிவ மரத்திலிருந்து ஒலிவ எண்ணெய் எடுப்பார்கள். திராட்சை உயர்ந்த ரக திராட்சை பழத்திலிருந்து திராட்சை ரசம் இருக்கும். அதே போல இந்த பேரிச்சம்பழம் வந்து ராஜாக்களுக்கு வைக்கக்கூடிய இடம். இது எல்லாம் அந்த இருபத்தி மூணாம் சங்கீதத்திலே பார்க்கிறோம். தேவன் அதைத்தான் அவர் இருபத்தி மூணாம் சங்கீதத்திலே ஒரு விருந்து ஆயத்தம் பண்ணப்படும். தேவன் விருந்தை ஆயத்தம் பண்ணுகிறார். அது ராஜ விருந்து. அதுல உயர்ந்த ரகமான காரியங்கள் உண்டு. திராட்சை என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று திராட்சை ரசத்தை குறிக்கிறது என்று நம் ஆண்டவர் அதை முடித்தார். இந்த வருஷத்திலே கூட எல்லாருக்கும் ஒரு பெரிய மாகோன் வனாந்திரம் உண்டு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஆனால் வனாந்திரத்தை பார்த்து திரும்பி போனவர்கள், மடிந்து போனவர்கள் அநேகர், பின்வாங்கி போனவர்கள் அநேகர். உலக பிரகாரமாக இந்த நாட்களிலே நாம் அதை பார்க்கலாம். கஷ்டங்கள் வரும்போது, துன்பங்கள் வரும்போது, தொல்லைகள் வரும்போது தேவனை விட்டு விடுகிறார்கள் அல்லது மறந்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆண்டவர் நமக்கு உண்டு என்பதை ஆஹ் நமக்கு ஒரு மெய்ப்பன் இருக்கிறார். நாம் அவருடைய ஆடுகள். அந்த ஆடுகளுக்கு தேவன் மெய்ப்பராக இருக்கும்போது தாழ்ச்சி அடையாதபடி அவர் காத்துக்கொள்வார். மரண இருளின் பள்ளத்தாக்கு போன்ற நிலைமை வந்தாலும் தேவன் காத்துக்கொள்வார். அதுதான் ஆஹ் தாவீதினுடைய அனுபவம். அந்த இருபத்தி மூணாம் சங்கீதம் ஒரு ஆஹ் குறுகிய கால கொஞ்சம் தான் வசனம் இருந்தாலுமே கூட அது அந்த சங்கீதத்தை எழுதக்கூடிய சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய நாட்கள் எடுத்துக்கொண்டது. பைபிள்ல ஒன்னு சாமுவேல் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் அதிகாரத்துல ஒன்னு ரெண்டு வசனங்கள்ல பார்க்கலாம். நீங்கள் பிற்பாடு அதை வாசித்து பாருங்கள். அதிகமாக இருக்காது. நான் சொன்ன குறிப்புகள் வந்து பல இடங்களிலிருந்து எடுத்த குறிப்புகளை சொல்லி முடித்தேன். நாம் அறிந்து கொள்ள வேண்டிய இந்த வன அந்த வருஷத்திலே ஆரம்பித்திருக்கிறோம். எல்லா விசுவாசிகளுக்கும் வனாந்தரமான வாழ்க்கையும் உண்டு. மாகோன் வனாந்தரம், கில்ல கில்லர் டெசர்ட், சாகடிக்கக்கூடிய டெசர்ட் அப்படி என்று இருக்கிறது. அதனுடைய அர்த்தமே அதுதான். அந்த வழியாகத்தான் போய் தீர வேண்டும் என்று தேவன் நமக்கு நடத்தும் போது நாம் போய்த்தான் தீர வேண்டும். தாவீது அதை கடந்துதான் சென்றார். அதை கடந்து செல்லும் போது முறுமுறுக்காமல் கடந்து செல்லும் போது, ஆனால் பரிதாபமான நிலையை தேவனிடத்திலே அறிக்கையிட்டே செல்கிறார். அதனுடைய அவர் எப்படி அறிக்கையிட்டார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதுக்கு தான் இருபத்தி ரெண்டாம் சங்கீதத்துல நம்ம முதல் வசனத்திலேயே பார்க்கலாம். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? நாய்களின் கூட்டம் இருக்கிறது, பாசான் நாட்டு எருதுகள் இருக்கிறது, இன்னும் என்னுடைய ஆத்மா இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு அந்த இருபத்தி ரெண்டாம் சங்கீதத்தையும் சேர்த்து நீங்க படிச்சுட்டு அப்புறம் இருபத்தி மூணு வரணும். அந்த இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் எப்படி இருக்குதுன்னு தயவு செய்து வராதவர்கள் அல்லது வந்திருந்தாலும் சரி, நமக்கு பிரச்சனை வந்திருந்தாலும் சரி, கஷ்டங்கள் வரும்போது கட்டாயம் நம்ம எல்லாரும் அந்த இருபத்தி ரெண்டாம் சங்கீதத்தையும் படிச்சுட்டு அடுத்தது இருபத்தி மூணாம் சங்கீதத்தை நாம் ஞாபகத்தில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். உமது வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. இருபத்தி மூணாம் சங்கீதம் நமக்கு ஒரு தீபம், நம்முடைய பாதைக்கு அது வெளிச்சம். மரண இருளின் பள்ளத்தாக்கு, லாஸ்ட் மொமெண்ட், அது வரைக்கும் அவர் வந்து வெளிச்சத்தை தர்றார், வாழ்க்கையை நடத்துகிறார். இதைதான் நாம் தியான கூட்டத்திலே அஹ் கடைசி நாளிலும் மற்ற நாட்களிலும் கூட இந்த வசனங்களின் அடிப்படையிலே தான் கர்த்தர் செய்திகளை கொடுத்தார். உம் அநேகருக்கு அது பிரயோஜனமாய் இருந்தது, இருக்கிறது. அஹ் நமக்கும் அது அடிக்கடி ஞாபகப்படுத்த வேண்டியது. இந்த வருடம் முழுவதும் எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் நம்மை மேய்க்கிற, கண்காணிக்கிற, கோலும் தடியும் வைத்திருக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். தடி வந்து வேற ஏதாவது விலங்குகளோ காரியங்களோ எது வந்தாலும் அதை தடுக்கக்கூடிய அளவுல, ஆஹ் அல்லது அந்த ஆடே வழி தப்பி போனால் அதை லேசாக தட்டி ஒரு சின்ன தட்டு தட்டுவார் ஆண்டவர். ஆட்டுக்குட்டிய அல்லது ஆடுகளோ தனியா அப்படி போகும்போது ஒரு தட்டு தட்டுவார், சின்ன தடி. பெரிய கோல் இருக்கிறது என்றால் மரக்கிளைகளை எல்லாம் ஒடித்து அது அந்த ஆடுகளுக்கு அவ்வ அவ்வப்பொழுது போடக்கூடிய ஒரு ஆஹ் கோலும் தடியும் இருக்கிறது. கோலும் இருக்கிறது, தடியும் இருக்கிறது. கோல் வந்து நமக்கு ஆஹ் ஒரு ஆகாரம் என்று எடுத்துக்கொள்ளலாம். நான் சாதாரணமாக தான் சொல்லுகிறேன். இன்னும் ஆழமாக நாம் தியானித்தால் அதிகமாக சத்தியத்தை பரிசுத்தாவியானவர் வெளிப்படுத்துவார். உன்னை நடத்தக்கூடிய ஒரு கோல் உண்டு, உன்னை சரிப்படுத்தக்கூடிய ஒரு தடி உண்டு. அதை நாம் மறந்து போகக்கூடாது. நாம் ஒவ்வொருவருக்கும் உண்டு, எனக்கும் உண்டு, உங்களுக்கும் உண்டு. இந்த வருஷத்திலே இந்த ஒரு இருபத்தி மூணாம் சங்கீதத்தை தயவாய் நாம் அடிக்கடி நினைப்போம், தியானிப்போம். ஏதாவது பிரச்சனை வந்தா, கஷ்டம் வருதா, ஒரு வனாந்தரத்துக்குள்ள போக வேண்டிய நிலைமை வருதா, அது இதை ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். வனாந்தரத்துல ஒரு மனிதனை நடத்தினதும் உண்டு, ஒரு கூட்டத்தையே நடத்தினவரும் நம்முடைய ஆண்டவர் தான். அவர் வெளிச்சத்தை தருவார், அக்கினிமயமான ஆஹ் பாதுகாப்பை தருவார், வானத்தின் அப்பத்தை தருவார், மன்னாவை தருவார், நல்ல அழகான தண்ணீரை அவர் தருவார். இந்த புதிய வருஷத்திலே நாம் ஞாபகத்திலே வைத்துக் கொள்வோம், தேவன் தருவார். அப்ப நமக்கு என்ன வேணும்? தேவன் மேலே விசுவாசம் வேண்டும். இந்த விசுவாசத்தோடு சில காரியங்களை நாம் செய்ய வேண்டும். தேவன் கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையை, குடும்பத்தை, ஐக்கியத்தை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே கூட தியானத்துக்காக ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரம் வசனத்தை எடுத்தவர்கள் யாராவது ஒருத்தர் சத்தமா வாசிங்க. ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரம் மூணாம் வசனம். ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரம் மூன்றாவது வசனம்.
நீங்கள் எங்களோடே ஐக்கியம் உள்ளவர்கள் ஆகும்படி
உம்
நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். எங்கள் ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது.
உம் எங்கள் ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. அப்போஸ்தலனாகிய யோவான், இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கிடந்த யோவான் இந்த செய்தியை, கடிதத்தை எழுதுகிறார். ஒரு ஐக்கியம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஃபெலோஷிப் எப்படி இருக்கணும், அந்த ஃபெலோஷிப் எப்படி இருந்தா தேவன் மகிமைப்படுவார், அந்த ஃபெலோஷிப்னுடைய பர்பஸ் என்ன, நோக்கம் என்ன, நம்முடைய ஐக்கியம் இருக்கிறது என்றால் இன்டர்நேஷனல் கிறிஸ்டியன் பிரேயர் ஃபெலோஷிப் என்பது ஒரு பதிவு பண்ணப்பட்ட ஒரு ஐக்கியமாக நாம் இருக்கிறோம். நாட்டினுடைய சட்டத்தின்படி நம்முடைய ஆஹ் வழக்கு டிரான்சாக்சன்ஸ் காரியங்கள் எல்லாம் இருக்கிறபடினாலே நாம் அதை நாட்டினுடைய அங்கீகாரத்திற்கு மற்றதை போலவே நாம் சட்டப்படி அதை ஆஹ் பதிவு செய்திருக்கிறோம். இது உலக பிரகாரமான ஒரு செட்டப், ஒரு ஸ்ட்ரக்சர். இது ஒரு கட்டிடம் மாதிரி தான்.
ஒரு பெரிய கட்டடம் மாதிரி, அந்த கட்டடத்துக்குள்ள பல பொருள்கள் இருக்கலாம், இது இருக்கலாம். ஆனாலும் ஒரு கட்டடத்தை கட்டினால் அது ஒரு நல்ல அழகாக இருக்கலாம், நல்ல வெல் ஃபர்னிஷ்டா இருக்கலாம், நல்லா நிரப்பப்பட்ட நாற்காலிகள் இருக்கலாம், ஏசி இருக்கலாம், ஃபேன் இருக்கலாம், ஸ்பீக்கர் செட் இருக்கலாம், பாடல்கள் இருக்கலாம். ஆனாலும் அதுக்குள்ள மக்கள் இல்லைன்னா ஒரு பிரயோஜனம் இல்லையே. அதை கேட்கக்கூடிய, அதை அனுபவிக்கக்கூடிய, அதை நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இல்லாம வெறும் பூச்சியும் பல்லியும் கொசுவும் ஈயும் இருந்தா அந்த கட்டடத்தினால என்ன பிரயோஜனம்? அப்ப அந்த கட்டடத்திலே இருக்கிறவர்களாலே அந்த கட்டடம் ஒரு உரு பெறுகிறது, ஒரு உயிர் பெறுகிறது. அதே போல ஒரு குடும்பம், இந்த ஒரு வீடுன்னு இருந்தா வெறும் வீடு மாத்திரம் இல்ல, வீட்டுல உள்ள சோஃபா செட்டோ அல்ல மற்ற காரியங்களோ அல்ல டிவியோ என்னென்ன பொருளோ என்னென்ன வசதி உயர்ந்த ரக காரியங்கள் மெட்டீரியல்ஸ் இருந்தாலோ அது பெரிய விஷயம் இல்லை. அதை அனுபவிக்கக்கூடியவர்கள் அங்கே இருக்க வேண்டும், அதை பயன்படுத்துபவர்கள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வீட்டிற்கு ஒரு மதிப்பு மரியாதை உலக பிரகாரமாக. அதே போலதான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் ஐக்கியமாக இருக்கிறோம். நம்முடைய ஐக்கியம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஐக்கியம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு சிறந்த உதாரணம் இயேசு கிறிஸ்து தான். அவர் ஒரு ஐக்கியமாகத்தான் இருந்தார். தன்னோடு கூட இருக்கும் நிறைய பேர் இருந்தாங்க, எழுபது பேர் இருந்தாங்க, நூத்தி இருபது பேர் இருந்தாங்க. ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட சிலரை, பனிரெண்டு சீஷர்களை அவர் தேர்ந்தெடுக்கிறார். ஒரு ஐக்கியமாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ரொம்ப படித்தவங்க இல்ல, வேத பண்டிதர்கள் இல்ல, வேத பாரகர்கள் இல்ல. கொஞ்சம் பேர் படிச்சிருக்காங்க, கொஞ்சம் பேருக்கு சில நாலேஜ் இருக்குது, இன்டெலிஜென்ஸ் இருக்கு. யோவானெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்காரு, பேதுருவெல்லாம் அந்த அளவுக்கு செம்படவர்கள், மீன் பிடிக்கிறவர்கள், பல ரகத்துல இருந்தார்கள். பலவிதமான மைண்ட் செட் உள்ளவர்கள், பலவிதமான தொழில் செய்தவர்கள். ஒரு சின்ன ஐக்கியம் அவரோடு எப்போது இருக்கும், தம்மோடு இருக்கவும். அவர்களுக்கு சில அதிகாரங்களையும் அவர் கொடுக்கிறார் என்றெல்லாம் பிற்பாடு நாம் பார்க்கிறோம். அப்போ நம்முடைய ஐக்கியம் எப்படி இருக்க வேண்டும்? அது ஒரு சிறு ஐக்கியமாக இருக்கலாம், பெரிய ஐக்கியமாக இருக்கலாம். ஆனால் இந்த ஐக்கியம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து தான் யோவான் என்ன எழுதுகிறார் என்றால், எங்களுடைய ஐக்கியம், எங்களுடைய சகவாசம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. அது நீங்க ஒன்னாம் வசனத்தை பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அருமையா இருக்கும். அங்க ஒரு பிசிக்கல் ஸ்ட்ரக்சர், ஒரு எப்படி அந்த ஐக்கியத்தினுடைய ஒரு உணர்வை அங்கே வெளிப்படுத்த. ஒன்னாம் வசனம் வாசிங்க, ஒன்னு யோவான் ஒன்னு அதிகாரம் ஒன்னாம் வசனம். ஆதி முதல்
ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமா இருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
ஆ இங்க தொட்டது, பார்த்தது, கேட்டது, தொட்டதுங்கிறார். இயேசு கிறிஸ்துவை ஒரு மனிதனாக தேவகுமாரன் இந்த உலகத்துக்கு வரும்போது ஒரு கன்னியின் வயிற்றிலே பிறந்து வந்து வளர்ந்து ஊழியத்துக்கு வந்தபோது அவர் தெரிந்தெடுத்த மக்கள் ஒரு சாட்சியாக சொல்கிறார் யோவான், நாங்க தொட்டிருக்கிறோம், நாங்க பார்த்துருக்கோம், எங்க கண்ணால கண்டிருக்கிறோம், எங்க காதால அவர் பேசுறதை கேட்டிருக்கிறோம். அதுவும் தனித்து மக்களுக்கெல்லாம் சொல்றாரு, எவ்வளவோ பிரசங்களை சொல்றாரு, இவ்வளவு வியாதிகளை குணமாக எல்லாம் நடக்குது. ஆனாலும் ஒரு க்ளோஸ் செட்டப் இருந்துச்சு, ஒரு நல்ல ஒரு சின்ன ஐக்கியமா தான் இருக்காங்க, இருந்திருக்காங்க. அதற்குள்ளேயும் இன்னொரு சிறு ஐக்கியத்தை வைத்திருந்தார் பேதுரு, யாக்கோபு, யோவான். அது இப்பொழுது வேண்டாம். ஆகவே யோவான் என்ன எழுதுகிறார் என்றால், இயேசு கிறிஸ்துவோடு எங்களுடைய ஐக்கியம் இருக்கிறது. அதிலே தேவன் இயேசு கிறிஸ்துவிலே அவர் இயேசு கிறிஸ்துவிலிருந்து அவர்கள் தேவனை அறிந்து கொண்டார். முழுவதுமாக அறிந்து கொள்ளவில்லை. சர்வ வல்லமையுடைய ஆண்டவர், மகா மகிமை படைத்த ஆண்டவர், சகல சிருஷ்டிக்கும் காரணர், தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜா. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை புரிய வைப்பதற்காக மனுவாக அவர் வரும்போது அந்த இயேசுவை அவர்கள் பார்த்தார், அந்த இயேசுவோடு உட்கார்ந்தார்கள், அந்த இயேசுவோடு பேசினார்கள். அப்போ முதலாவது நாம் இப்பொழுது ஒரு ஐக்கியமாக இருக்கிறோம். ஒரு பத்து பேர் இருக்கலாமா, பன்னெண்டு பேர் இருக்கலாமா, நூறு பேர் இருக்கலாமா, அது பெரிய காரியம் அல்ல. ஆனால் நம்முடைய இருதயம் இயேசு கிறிஸ்துவோடு இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எப்பொழுதும் ரெண்டு காரியங்கள் வந்து ஒரு ஆவிக்குரிய மனுஷனுக்கு தேவை. என்னுடைய வாழ்நாளிலே நான் அதிகமாக உணர்கிற காரியம் ஒன்று சரீர பிரகாரமா உள்ளது. எப்படியோ ஆட்டோமேட்டிக்கா நம்ம மூச்சு விட்டுட்டே இருக்கிறோம். மூச்சு விட முடியாத ஒரு நிலைமை, மூச்சு முற்ற நேரம் மரண நேரம் என்று சொல்லுகிறோம். மரிப்பதற்கு முன்பதாக நம்மால மூச்சு விட முடியாது. அல்லது மூச்சு போயிடுச்சுனாக்க we are sorry அப்படின்ட்டு டாக்டர் சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ அது வரைக்கும் ஜீவனோடு இருக்கிற வரைக்கும் ஒரு நல்ல தேகத்துல நல்ல சரி சுகத்துல யாரோ எடுத்துக்கங்களேன், நம்ம ஏன் எடுத்துக்கிட்டோம்னாக்க நம்ம சுவாசிக்கிறோம். நம்ம சுவாசிக்கிறோம்னு ஒவ்வொரு தடவையும் சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை, ஒவ்வொரு தடவையும் யாருக்கும் காட்டிட்டு இருக்க வேண்டியதில்லை. It happens automatically. சாதாரணமா பாட்டுக்கு நடந்துட்டே சம்திங் ராங்னா தான் அது வெளிப்படும். அது வரைக்கும் அந்த சுவாசம் உள்ளே வருவதும் போவதும், ஆக்சிஜன் வருவதும் கார்பன் டை ஆக்சைடு வெளியே போவதும் இருக்கத்தான் செய்யுது.
அதே போலதான் இது ஆவி, இது வந்து உலக காரியம், உலகத்திலே நடக்கக்கூடிய ஒவ்வொரு ஜந்துவுக்கும் நடக்கக்கூடிய ஒரு காரியம். நம்முடைய ஐக்கியம், our fellowship, our heart or our spirit and soul must unite with the Lord Jesus. நம்ம ஆவி ஆத்மா தேவனோடு உறவாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் நாம் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். It is possible. பல வேலைகளை நாம் செய்கிறோம் தான், இல்லை என்று இல்லை. பல தொழில்கள் செய்கிறோம். அப்ப அது அந்த வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். ஆனாலும் என்ன ஒண்ணு இருக்கணும்னா, ஒரு ஆவிக்குரிய மனுஷனுக்கு என்ன இருக்கும்னாக்க, அந்த ஆவிக்குரிய சிந்தை இருந்து கொண்டே இருக்கும். தேவனை பற்றிய ஒரு நினைவு இருந்து கொண்டே இருக்கும். மேபி ஸ்லைட் இன்விசிபிளா இருக்கலாம். எப்படி உப்பு வந்து தண்ணியில போட்டா கரைஞ்சிருக்குமோ அது மாதிரி கரைஞ்சிருக்கலாம். தேவன் என்னை கவனிக்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், அந்த உணர்வு இருந்துட்டே இருக்கும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், உணர்ச்சி அல்ல, உணர்வு. அங்கோட ரிட்ரீட்ல ஒரு வார்த்தை சொன்ன எத்தனை பேர் கவனிச்சிங்களோ இல்ல. இன்றைக்கு அநேகர் உயிரோடு இருக்கிறார்கள், ஆனால் உயிர்ப்போடு இல்லை. உயிரோடு இருப்பது என்பது வேறு, உயிர்ப்போடு இருப்பது என்பது வேறு. ஒரு வயசானவர் கட்டில ப- படுத்திருக்காரு, வீக்கா படுத்திருக்காரு, தொண்ணூறு வயசுன்னு வச்சுங்களேன். சாது சுந்தர் சிங் இந்த அனுபவத்தை சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளையாகிய சாது சுந்தர் சிங்கை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம் அல்ல வாசித்திருக்கலாம். அவர் சொல்லுகிறார், ஒரு மனுஷன் கட்டளை படுத்திருக்கான், எலும்பும் தோலுமா படுத்திருக்கிறான், மூச்சு விட்டுட்டு இருக்கான், உயிரோடு இருக்கிறான், வீக்கா இருக்கான். சாப்பிட்ற கூட அவனுக்கு தண்ணீர் ஆகாரமும் மற்றபடி வேற அவன் அதுதான் சாப்பிட முடியும். ஒரு பாயிலேயே கீழேயே படுத்திருக்கான்னு வச்சுக்கோங்களேன், கட்டில் இல்லைனால கீழே படுத்து கிடக்கிறான்னு வச்சுக்கோங்க. அவர் ஊனி ஊனி தான் எழுந்திருக்கணும்னு குச்சி ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்க. திடீரென்று ஒரு பாம்பு வருகிறது. அவரால் என்ன செய்ய முடியும்? குச்சி இருக்கிறது, எடுத்து ஓங்கி அடிக்கலாம். ஒரு வாலிபனோ அல்லது ஒரு நல்ல திடகாத்திரமான ஒருத்தனோ இருந்தாருன்னா எழுந்திரிச்சு அடிப்பான், ஏன்னா உயிர் இருக்குது, இல்லைன்னா ஓடுவான். அங்க உயிர்ப்பு இருக்கிறது, உயிர் இருக்கிறது மட்டுமல்ல உயிர்ப்பு இருக்குது. அதை எடுப்பான், எப்படி அடிச்சா வசாகலாம், அந்த மாதிரிதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. அந்த வயதானவர் அல்லது நோஞ்சானா அல்லது சாகிற அளவுக்கு இருந்த மனிதன் மூச்சு இருக்குது, உயிர் இருக்கிறது, ஆனா உயிர்ப்பு இல்லை. அவன் எதிர்கொள்ள முடியவில்லை. ஒரு பிசாசு வருகிறான், ஒரு பாம்பு வருகிறது, ஒரு தேள் வருகிறது, அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது.
ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நாம் எத்தனை சத்தியங்களை கேட்டாலும் அநேகர் உலகத்துல எப்படி இருக்காங்கன்னா, ஐக்கியங்கள் எப்படி இருக்கிறது, சபைகள் எப்படி இருக்கிறதுன்னா, உயிரோடு இருக்காங்க. ஹல்லேலூயா இருக்கா, ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஒரு பத்து தடவை சொல்லுவாங்க சொல்லுவாங்க. பிரைஸ் லார்ட் பிரைஸ் லார்ட் சொல்லுவாங்க. இன்னும் ஆவியில நிறைஞ்ச நல்லா பாட்டு பாடி ஆவியில நிரம்புவாங்களா? அந்நிய பாஷை பேசுவாங்களா? தாராளமா பேசுவாங்க. நான் இல்லை என்று சொல்லவில்லை, தாராளமா இருக்கும். என்னமாவது பேசுவாங்க, எப்படியாவது பேசுவாங்க, கர்த்தரே கொடுத்ததா இருந்தாலும் சரி. ஆனால் எதிர்ப்புகள் வரும்போது, சத்ரு வரும்போது, பிசாசு வரும்போது, ஆண்டவருக்காக நிற்கணும்னு ஒரு காரியம் வரும்போது பின்வாங்கி விடுவார்கள். அல்லது ஒரு கடினமான உபதேசம் வருகிறது, ஒரு ஆண்டவர் வந்து கண்டிஷன் பண்றாரு, இப்படி செய்யாதீங்க, இப்படி செய்யாதீங்க, அங்க போகாதீங்க. உதாரணமா உங்களுக்கு ரெண்டு ட்ரெஸ் இருந்தா போதும், அதை வச்சுட்டு வாங்க, என்ன பின்பற்றுங்கிறாரு. என்னை பின்பற்றி வாங்க, உங்களை மனுஷர்களை பிடிக்கிறவாக்குவேன், பணக்காரனாக்குவேன்னு அவர் சொல்லல. அவர் பார்த்துக்குவார், அவ்வளவுதான். அவர் மெய்ப்பர், நடத்துவார். அந்த விசுவாசத்தோடுதான் யோவான் சொல்றாரு, எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு. அப்படி அப்பொழுது நம்முடைய ஐக்கியம் அப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். உயிர்ப்போடு இருக்க வேண்டும். உயிர்ப்போடு இருக்குது அப்படின்னா என்ன? அதை எப்படி கண்டுபிடிச்சுக்கலாம்? அதை எப்படி தெரிந்து கொள்வதுன்னா, ஆவிக்குரிய காரியங்கள் என்று வரும்போது அவங்க உடனே ஆக்ஷனுக்கு ரெடி ஆவாங்க, அதை செய்வதற்கு ஆயத்தமாவார்கள், அதை செய்வதற்கு ஒப்பு கொடுப்பார்கள். பரிசுத்த பவுல் அதை நம்ம பார்க்கலாம் அவருடைய வாழ்க்கையில. ஆவியான இந்த வசனத்தின் அது முதல் பகுதி வந்து அது ஒரு சாபத்தின் ஒரு பகுதியா போச்சு. ஆனால் பிற்பகுதி பாருங்க, என்னை கனம் பண்ணுவர்களை நான் கனம் பண்ணுவேன். நம்ம ஆண்டவர் கனம் பண்றோம், செய்தி கொடுங்க, ஊழியத்துக்கு போங்க அப்படின்னு சொல்றோம். ஆண்டவர் நீங்க கனம் பண்றீங்க, எனக்கு கீழ்ப்படியதோ இல்ல சகோதரர் கீழ்ப்படியதோ அல்ல. தேவனுக்கு கீழ்ப்படியும் போது தேவன் கனம் பண்ணுவார், உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார்.
எத்தனையோ பேர் நம்ம வேதாந்தத்தில் நான் சொல்ல முடியும். கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறது தான் கர்த்தர் கனம் பண்ணுவார். என்னங்க ராஜாதி ராஜாங்க, அவருக்கு சேவகம் பண்றீங்க. கர்த்தாதி கர்த்தா, அவர் உங்களுடைய பொருளாதார நிலைமையை அறிவார். கேளுங்க, ஆண்டவரை மூடி ஒளித்து செய்யணும், நான் எப்படி போக, என்ன செய்ய, எங்களோட காசு இல்லையே, அது இல்லையே, இது இல்லையே, ஆண்டவர்கிட்ட போய் புலம்புவோம். கர்த்தர் கொடுப்பார், கட்டாயம் கொடுப்பார், நிறையவே கொடுப்பார், போதும் என்கிற அளவுக்கு கொடுப்பார். அது மாத்திரமல்ல, அவரை கனம் பண்ணும்போது அவர் நம்மை கனம் பண்ணுவார். எப்படி தருவார்? எப்படி கனம் தருவார்? ஆத்துமாக்களை கொடுப்பார், வெளியேறப்பட்ட ஆத்மாக்களை கொடுப்பார். ஒரு பாவி மனம் திரும்பினா நீ சாட்சி கொடுத்து, நம்ம சாட்சி கொடுத்து ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டாங்கன்னா பரலோகத்திலேயே சந்தோஷம். அது பெரிய கனம். மற்ற காரியங்களை தேவன் பார்த்துக் கொள்வார். அந்த விசுவாசத்தோடு இந்த வருஷத்திலே நாம் ஆரம்பிப்போம். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற தெய்வம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். விசுவாசத்தினாலே நீதிமான் கட்டாயம் பிழைப்பான். நீங்க கர்த்தரை கனம் பண்ணுங்க, கர்த்தருக்கு முதலிடம் கொடுங்க, கர்த்தர் மகத்தான காரியங்களை செய்வார். ஜெபம் பண்ணுவோம், கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். தேவ சமூகத்திலே ஒரு நிமிஷம் நம்ம தேவனுக்காக தேவனிடத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். நாம் ஊழியம் செய்வது உலகத்திற்கல்ல. We are serve, we are not serving to the world. We are serving to the Almighty who made heaven and earth. வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த கர்த்தாதி கர்த்தருக்கு, வரப்போகிற ராஜாதி ராஜாவு, இந்த இயேசு ராஜாவுக்கு நாம் ஊழியம் செய்கிறோம். மனந்தளராம, கண்கலங்காம, குறைகளை தேவ சமூகத்திலே அறிக்கையிட்டு என்னை கழுவும் ஆண்டவரே என்று ஒப்பு கொடுத்து உமக்காக நான் செல்கிறேன். யாரை நான் அனுப்புவேன்? நான் போகிறேன் ஆண்டவரே, நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு உம்முடைய ஆவியை தாரும் ஆண்டவரே, உம்முடைய ஆவியின் மேல் ஊற்றும் கர்த்தாவே, நான் சிறுமையும் எளிமையுமானவன், தேவரீர் விடுவித்து என்னை பயன்படுத்தும் ஆண்டவரே. பிதாவானவர் நிச்சயமாகவே நம்மை கனம் பண்ணத்தக்கதாக நாம் வந்திருக்கிறோம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய பார்வையிலே நாங்கள் வெளியேறப்பட்டவர்கள் கர்த்தாவே. உம்முடைய ரத்தத்தினாலே நாங்கள் கிரயத்துக்கு கொள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த வருஷத்திலே ஆத்துமாக்களை தாரும் ஆண்டவரே. எங்கள் இருதயம் கிறிஸ்துவுக்காக ஆண்டவரே துள்ளட்டும் கர்த்தாவே.